yeah ڀاڳڙو <laughs> آمنه

இடம் பதம் என்று பொருள் பதமோடு அறிக்கிறேன்

நீங்க கேக்குற நியாயம் இந்த உங்களுக்கு இது சந்தேகமா இல்ல நான் பாண்டது தவறு கேட்கறீங்க

அது அவர் ஏற்றுக்கொண்டார் ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒரு மந்திரம் ஒன்று அப்ப அந்த மந்திரத்தை மாத்தி மாத்தி சொல்லுற மாதிரி சிவனுடைய சின்னத்தை நீங்க நெற்றில போடுங்கன்னே நான் முருகனுடைய பக்தி அப்டினு காவலுக்கு வந்துருக்கேனே அப்போ இதுல நான் பித்தால அந்த மாதிரி இதுல உண்மையே இருக்கு நியாயம் இருக்கு பொய் பேசுற அவசியம் இல்லை இதுல எந்த உண்மையும் என்ன நியாயம் முருகப்பிரமானுக்கு சிவப்பிரமான் எத்தனை புலையே இரண்டு இருக்கு இருந்தாலும் இரண்டு ஒன்னு முருகப்பிரமான் ஒன்னு முருகப்பிரமான் இன்னொன்னு இன்னொன்னு இப்ப்பிரமா சிவபெருமானுக்கு முருகப்பெருமான் விநாயக பெருமான் ரெண்டு பேரும் சிவனுடைய பிள்ளைங்க கண்டிப்பா ஐயப்பனும் சிவனுடைய பிள்ளை மூணு பேருக்குமே சிவன் தான் அப்பா முருகப்பெருமான் நெத்தில என்ன போட்டுக்காரு விநாயகப் பெருமான ஐயப்பன் போட்டுக்காரு ராமம் அப்ப சிவன் தானே விநாயகனும் முருகனும் பட்டம் போடும் போது ஐயப்பன் பட்டம் தானே போடணும் இவன் மட்டும் எனக்கு ராமம் போட்டிருக்க

பட்டக்கு பதிலா ராமத்தை போட்டிருக்க நான் போட்டதுல என்ன தவறுனு கேட்கல இதுக்கு அவர் அவர் போட்டிருக்க அதுக்கு ஒரு காரணம் உண்டு என்ன காரணம் தெரியுமா இப்ப பத்மாசுரன் ஒரு அசுரன் இந்த அசுரனை அசுரன் பனிரெண்டு வருடம் அங்க தவம் இருக்க யாரை நோக்கி சிவனை நோக்கி தவம் இருக்க அப்படி தவம் இருக்கின்ற பொழுது அவதான் சிவன் கேட்கிறாரு பத்மாசுரா பனிரெண்டு வருடமாக தவம் செய்து கொண்டிருக்கின்றாய் உனக்கு என்னப்பா வர வேணும்னு கேட்கிறாரு அப்பதான் பத்மாசுரன் கேட்கிறேன் நான் யார் தலையில கை வைக்கிறனோ அவங்க அப்படியே பசும் ஆயிரும் சாம்பல் அப்படி ஒரு வரத்தை கொடுங்கள் அப்படின்னு கேக்குறாரு கேட்ட உடனே தந்தை சொல்லிட்டார் சிவன் கொடுத்தாச்சு கொடுத்த மாத்திரத்திலே நீங்க கொடுத்த வாக்கு பழிக்குமா பழிக்காதாது தீர்த்தின மட்டைகளையே பதம் பார்க்க பார்த்துட்டா பத்மா உங்க தலையில கை வச்சு முதல்ல சந்தேகத்தை தீர்த்துக்கிறேன்னு சொல்றாங்க ஆக கொடுத்தவரை உண்மை இவன் நம்ம தலையில கை வச்சா

நீ அனுபவிச்சுக்கலாம் தவறு இல்லை அப்போமாடுகின்றது நடந்த மாறி மோகனி அது வைக்க மாறி இதே போல கை வைக்க மோகினியை பார்த்த உடனே சிவனுக்கு ஒரு காம உணர்வு அப்பதான் பாருங்க காம வெளியாகின்ற பொழுது அப்ப தித்து வெளியாகின்றது அதுவே கையில ஏற்றுகின்றான் அவனே கையப்பள் அவனை மெய்யப்பன் அவனே ஐயப்பன் அதே காட்டுல கழுத்துல மணியை கட்டிட்டு போட்டுட்டு வந்தாச்சு ஒரு யார் யாரு கோபுரியே சிவன் வந்துட்டாரு அப்ப குழந்தை இல்லாமல் வேட்டையாடு செல்கின்றான் யார் தெரியுமா ராஜசேகர மன்னன் அப்படி வேட்டையாடி கொடுக்கின்ற பொழுது மணிச்சத்தம் கேட்குது அப்பதான் கூந்து பாக்குறாங்க காட்டுக்குள்ள ஒரு மணிச்சத்தம் கேட்குது குழந்தை அருவ அலுவலர் கேட்குது நேரம் போற குழந்தை எடுத்து வர வளர்க்கிற அவன் சிவனுடைய பிள்ளைங்க பட்டதான் போட்டுக்கணும்

பண்ணி வந்துருச்சா அப்ப குருவனுக்கு ஒரு முகத்தில் மூன்று கண்ணு பல கண் இடைக்கண் எட்டி

நான் சமயம் நாங்க சைவம் நீங்க அப்ப அவங்களே ஒன்று நம்ம பேச்சு சைவம்